தமிழ்நாட்டுடைய கடைத்தறிவில் எந்த வெள்ளக்காரி போய் கடை வாங்குறா எந்த வெள்ளக்காரி போய் நகை வாங்குறா என் தமிழ்ல இருந்தா தேவி வெள்ளி நகைக்கடை என சொல்ல ஆள் பாலாஜி மருந்தகம் தெரியாத உனக்கு பாலாஜி மருந்தகம்னா தெரியும் வைக்கிற பேரு வைக்க சொல்கிற ஸ்டாலின் இருந்த இடத்துல தத்தி ஸ்டாலின் இருந்த இடத்துல எங்க அண்ணன் சீமான் இருந்திருந்தா தமிழ்நாட்டின் கடைத்தறிவில் தமிழ் இருந்திருக்கும் அதை உருவாக்கத்தான் உங்கள் பிள்ளைகள் வந்திருக்கிறோம் தமிழன் வாயிலே தமிழ் இல்லையே நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம் ஈவினிங் எங்க மீட்டிங் இருக்கு சீமாண்டம் ரொம்ப பென்டாஸ்டிக்கா பேசினாரு சார்டை நீங்கள் ரொம்ப சூப்பர் ஸ்பீச் இது வீடியோ ரொம்ப டஃப் ஒரு வார்த்தை கூட தமிழ் இல்ல வடிவல் சொல்ல தமிழே வரல தமிழே வரல ஒரு எஃப்ஐஆர் போட்டால் எஃப்ஐஆர்ல தமிழ் இல்ல எனக்கு ஒரு பதினோரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க நம்ம நம்ம திமுகவுடைய அரசாங்கம் பதினோரு வழக்கு செந்தில் பாலாஜி மாதிரி ஊழல் செஞ்ச வழக்கில்லை ஜெகத் சக மாதிரி பணவரையில பிணத்தை பதுக்கி பிணவரையில பணத்தை பதுக்கி வச்ச வழக்கு இல்ல இல்ல ஜாபர் சாதிக்கு மாதிரி போதைப் பொருளை கடத்திய வழக்கு கிடையாது இல்லை வந்து ஏவா வேலு மாதிரி வனுமானத்தை சொத்து சேர்ந்த வழக்கு கிடையாது இல்ல திருட்டு வழக்கோ இல்ல ஊழல் விளக்க கிடையாது மண்ணின் விடுதலைக்காக ஆத்துமண் கொள்ளைய தடுத்ததற்காக வழக்கு கனிமலை கொள்ளைய தடுத்ததற்காக வழக்கு திமுக எதிர்த்து பேசியதற்காக வழக்கு பதினொரு விளக்கு எப் முழுக்க இங்கிலீஷ் சம்மன் முழுக்கறாங்க சம்மண்ல ஆங்கிலம் நீதிமன்றத்தை தமிழ் இல்ல கோ கோவிலுக்கு போனா கோவிலே தமிழுக்குன்னு பார்த்தா அங்க ஓம் சுக்கலாம் நக்கலாம் ஹே ஹா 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 அங்கேயும் தமிழ் இல்ல கோவில் எங்க கோயில் உள்ள இருக்கிற முருக வழிபடுற எங்க அங்கேயே தமிழ் இல்ல கேட்க ஆள் இல்ல தமிழ்நாட்டில் அன்னை தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் என்ற பலகை இருக்கிறது ஆனால் தமிழ் இல்ல நாங்கள் வருகிறோம் அன்னை தமிழில் அர்ச்சனை அல்ல தமிழில் மட்டுமே அர்ச்சனை என்கிற சட்டத்தை நாம் தமிழகத்தில் கொண்டு வரும் அங்க இருக்கிற ஏன் ஒரு பார்ப்பனர் ஒரு பிராமணர் பூஜை செஞ்சா மட்டும்தான் முருகனுக்கும் ஏன் எங்க ஊர் ஆசாரியோ எங்க பிள்ளைமாரோ எங்க கோணாரோ எங்க நாடாரோ எங்க தேவரோ அங்க பூஜை பூஜை செஞ்சா செஞ்சாலும் சாமிக்கு புரியும் எப்ப முருகா உன் சாமிக்குள்ள சென்னைக்கு போறான் நல்லா பாத்துக்கப்பா முடிஞ்சு போச்சு முருகனுக்கு புரிஞ்சா எங்களை வங்கனை போயிட்டு போறான் எங்களுக்கு இடையில எதுக்குடா இணைப்பு பாலமாக வேற ஒரு மொழி இதை பேசுகிற கட்சி தான் நாம் தந்த கட்சி ஒரு உரிமை முழக்கத்திற்காக வந்திருக்கிறோம் இந்த மண்ணின் விடுதலைக்காக நிக்கிறோம் நாங்க ஓட்டுக்கு பணம் தர மாட்டோம் ஏன்னா பணம் கொடுக்க காசு இல்ல வேற எவனாவது கொடுத்தா வாங்கிக்கோங்க அது நம்ம காசு தான் நம்ம கொள்ளையடிச்ச காசு தான் ஆத்து மணல கொள்ளையடிச்ச காசு கனிமகத்தை கொள்ளையடிச்ச காசு கான்ட்ராக்ட்ல கொள்ளையடிச்ச காசு கட்டுதான் கொள்ளையடிச்ச காசு அந்த காசை வாங்கிக்கிட்டு நீங்க நாம் தகட்சிக்கு ஓட்டு போடணும் இந்த முறை ஒரு மாற்றத்தை மாற்றத்தை விரும்பி நிற்கிற நாம் தகட்சிக்கு சிவகங்கை மண்ணிலே இந்த மண்ணின் மகளாக வேறு வாரிசாக வந்திருக்கிற எங்களுடைய அக்கா எளிய சகோதரி எரிதேசி அவர்களுக்கு நீங்கள் ஐந்தாம் எண் நேரா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி போங்க அஞ்சு வருஷம் இருக்கும் முதல்ல ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலு நாதாரிகள் இருப்பாங்க அந்த நாலு நாதாரிகள் தூக்கி போட்டு ஐந்தாம் இருக்கிற வேலுநாச்சாரிய நேரடி வாரிசாக வந்திருக்கிற அக்கா எரிவேசுகளுக்கு ஐந்தாம் இன்னலே இந்த ஒளிவாங்கி என்கிற இந்த மயக் சின்னத்துல வாக்களிக்க வேண்டும் இந்த மயக் இதுவரைக்கும் பொய்யை பேசியது கருணாநிதியின் பொய்யை ஸ்டாலினின் பொய்யை உதயநிதி பொய்யை பேசிய மைக்கு முதல் முதலாக சீமானுடைய உண்மையை கேட்க வந்திருக்கிறது உண்மையை பேசுகிற இந்த மைக் சின்னத்திலே ஏப்ரல் பத்தாம் தேதி காலையில ஆறு மணிக்கு எழுந்து குளிச்சு நல்ல குளிச்சுட்டு சாமி கும்பிடுங்க ஓட்டுக்கு முத நாளே பணத்தை கொடுத்துருவான் வாங்கி ஒரு இருபது ரூபாய் அப்படியே முண்டியில முடிஞ்சு வச்சிருங்க எப்பா முருகா காளியாத்தா மாரியாத்தா எண்ணாயிரம் ரூபாய் தான் என்ன படுத்த வாங்கிட்டேன் காத்து சிதம்பட்ட வாங்கிட்டேன் அதிமுக வாங்கிட்டேன் என்னால என்ன மனசு பொறுக்க முடியல இருபது ரூபாய் உனக்கு நான் வந்து இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே உண்டியில வந்து போட்டுறேன் சரியா என் பாவத்தை மன்னிச்சிரு நான் இந்த முறை இந்த மண்ணுக்காக போராட வந்திருக்கிற பதினாலு வருஷமா கத்தி கத்தி சாகிற என் சீமானுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன் என்று முருகனுக்கு சத்தியம் பண்ணிட்டு இருபது ரூபாயை உண்டியில போட்டு மைக்கல ஓட்டு போடுங்க பாவம் நான் போயிடும் காசு கொடுத்தா வாங்குங்க தரதுன்னா கூட கேட்டு வாங்கு அது நம்ம காசு நம்ம காசு ஓட்டுக்கு பணம் கொடுக்க கூடாதுன்னு தேர்தலா நீங்க சொல்லுது வாங்க கூடாதுன்னு சொல்லுது வாங்குவதும் குற்றம் கொடுப்பதும் குற்றம் தேர்தல் ஆணையம் ரோட்டுக்கு வெளியே நிக்குது தாசில்தாரு காவல் ஆய்வாளர்கள் தேர்தல் அதிகாரிகள் எல்லாம் நிற்கிறாங்க வரிசையா ஊருக்குள்ள வெளியே நிக்கிற தேர்தல் ஆணையம் ஏன் உள்ள வரல பணத்தை உள்ள கொடுத்துருக்கான் மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமா கொடுக்கறான் நூறு நாள் வேலை திட்ட கண்காணி மூலமா பணத்தை கொடுத்து கொடுக்கறான் பணம் வந்துருச்சு ஒவ்வொரு தொகுதிக்கும் நானூறு கோடி ரூபா அந்த நானூறு கோடியில நாலு லட்சம் இருந்த நாங்க ஒட்டுமொத்த தொகுதி முழுக்க சுற்றி வந்துருவோம் அது இல்ல தேர்தான் நிற்ப பணம் தேவையில்லை இனம் இருந்தால் போதும் என்று உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இந்த களத்தில் நிற்கிறோம் ஏது மட்டும் நிக்கிற பணம் வேண்டாம் என்று நிற்கிற இந்த பிள்ளைகளை வலிமைப்படுத்துங்கள் நாம் நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு வாக்கும் நம் இனத்தை காக்கும் மைக் சின்னத்திலே வாக்களியுங்கள் இதோ இந்த மண்ணின் விடுதலைக்காக பதினாலு ஆண்டு காலம் போராடி போராடி நூத்தி இருபத்தி எட்டு வழக்குகளை வாங்கி போராடி கொண்டிருக்கிற அண்ணன் செந்தமனன் சீமான் அவர்கள் உங்களிடத்திலே பேசுவதற்காக இந்த மண்ணின் புரட்சிக்காக அக்கா எழிலரசிக்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாமே தமிழர் ஆமாண்ணா <laughs> <laughs> ஏழு பழைய ஏற்பாடு bahut bahut chalo molto aur tere mandir mein lena tere aur hata hai maare wale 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 تنهنجي مليون جي واڻا کي سماڻو پيو ٿو ڏاڪر جو ٽاري آجي اندر ني آجي انهن کي مليون جي مليون جي マネージャー。